கொல்கத்தாவில் உள்ள இந்திய ராணுவத்தின் கிழக்கு கட்டளை தலைமையகமான விஜய் துர்க்கில் இன்று ஒருங்கிணைந்த தளபதிகள் மாநாட்டை பிரதமர் narendramodi தொடங்கி வைக்கிறார். இந்த மாநாடு நாளை மறுநாள் வரை நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் கலந்து கொள்கிறார். கொல்கத்தாவில் நடைபெறும் மூன்று நாட்கள் ஒருங்கிணைந்த தளபதிகள் மாநாட்டில் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள், ஆயுதப்படைகளின் மூன்று பிரிவுகளுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பு, நவீனமயமாக்கல் மற்றும் பிற அம்சங்கள் குறித்து உலகின் தற்போதைய அரசியல் சூழ்நிலையின் பின்னணியில் விவாதிக்கப்படும். பீகார் மாநிலத்தில் நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான மேம்பாட்டு திட்டங்களை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டுகிறார். பீகாரின் பூர்ணியா மாவட்டத்தில் இருந்து காணொலி காட்சி மூலம் திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டுகிறார். இன்று பிற்பகல் பூர்ணியாவில் உள்ள குலாபாக் நகரில் உள்ள ஷீஷாபாடியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் அவர் உரையாற்றுவார். புதிதாக கட்டப்பட்ட பூர்ணியா விமான நிலையத்தை பிரதமர் திறந்து வைத்து விமான சேவையை தொடங்கி வைக்க உள்ளார். இதன் மூலம் பூர்ணியாவில் இருந்து நாட்டின் பிற பகுதிகளுக்கு உள்நாட்டு விமான சேவைகள் தொடங்கும். பீகாரில் தேசிய மக்னா வாரியத்தையும் பிரதமர் narendramodi தொடங்கி வைக்க இருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய இன்று கடைசி நாளாகும். வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கு நீட்டிக்கப்பட்ட அவகாசம் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. இன்றைக்குள் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யவில்லை எனில் அபராதம் விதிக்கப்படும். இதனிடையே வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கான கடைசி தேதி செப்டம்பர் பதினைந்தாம் தேதியான இன்றில் இருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக சமூக ஊடக தளங்களில் பரவிய செய்தி போலி என வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. வரி செலுத்துவோர் வருமான வரித்துறையின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக பக்கங்களை மட்டுமே நம்பியிருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மும்பையில் கனமழை பெய்து வருவதால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் வானிலை ஆய்வு மையம் மும்பைக்கு ரெட் அலர்ட் விடுத்துள்ளது. மும்பையில் நள்ளிரவில் தொடர் கனமழையால் சாலைகளை வெள்ளம் சூழ்ந்தது. மும்பை, தானே மற்றும் ராய்காட் ஆகிய இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. புனேவில் இரவு நேரத்தில் பெய்த கனமழை காரணமாக சாலைகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. நாசிக், பால்கர், ஜலானா மற்றும் நாக்பூருக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.
தேசிய ஒலிபரப்பு நிறுவனமான தூர்தர்ஷன் தனது பயணத்தின் அறுபத்தாறு ஆண்டுகளை இன்றுடன் நிறைவு செய்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று நிறுவப்பட்ட தூர்தர்ஷன் இந்தியாவின் ஒலிபரப்பு சகாப்தத்தின் தொடக்கத்தை குறித்தது. அன்றைய தினம் அப்போதைய குடியரசுத் தலைவரான பாபு ராஜேந்திர பிரசாத் முதல் ஒளிபரப்பை தொடங்கி வைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இது அகில இந்திய வானொலியின் ஒரு பகுதியாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் ஒரு தனித்துறையாக மாறியது. பின்னர் பிரசார் பாரதியின் கீழ் வந்தது. இன்று தூர்தர்ஷன் இந்தியாவின் மிகப்பெரிய ஒளிபரப்பு நிறுவனமாக உள்ளது. ஸ்டூடியோக்கள் மற்றும் டிரான்ஸ்மிட்டர்களின் பரந்த வலையமைப்பை கொண்டுள்ளது. இது தொலைக்காட்சி, ஆன்லைன் மற்றும் மொபைல் சேவைகளை வழங்கி பெருநகர மற்றும் பிராந்திய பகுதிகள் மற்றும் சர்வதேச பார்வையாளர்களை சென்றடைவது குறிப்பிடத்தக்கது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள அண்ணாவின் சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து சென்னை அண்ணா சாலையில் அண்ணா சிலைக்கு அருகே வைக்கப்பட்டிருந்த பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியின் போது தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என முதலமைச்சர் தலைமையில் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். அமெரிக்க சீன அதிகாரிகளிடையே இன்று மேட்ரிட்டில் உயர்மட்ட பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. இதில் வர்த்தகம், வரிகள் தொடர்பான பதற்றங்களை தணிப்பது குறித்து விவாதம் நடத்தப்படவுள்ளது. ஸ்பெயினின் வெளியுறவு அமைச்சகத்தில் நேற்று ஆறு மணி நேர அமர்வை தொடர்ந்து இந்த விவாதங்கள் நடைபெறுகின்றன. இதில் அமெரிக்க கருவூலக செயலாளர் ஸ்காட் பென்சன், வர்த்தக பிரதிநிதி ஜெமிசன் கிரேர், சீன துணை பிரதமர் ஹி லஃபங் மற்றும் தலைமை பேச்சுவார்த்தையாளர் லீ செங்காங் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். ஜெனீவா, லண்டன் மற்றும் ஸ்டாக்ஹோமில் நடைபெற்ற முந்தைய கூட்டங்களுக்கு பிறகு பல மாதங்களுக்கு பின் நடைபெறும் நான்காவது சந்திப்பு இதுவாகும்.